ஹலோ, வாழ்க வளமுடன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து பன்னிசை தேவா அவர்கள் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து சூப்பராக சாப்பிட்டு நல்லா திருப்தி ஆகிட்டாரு. ஸோ நான் என்ன சொன்னேன், திருப்தி ஆனதுக்கப்புறமா எனக்கு ஒரு பாடல் மட்டும் பாடி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்காக தான் அவர் இப்போ என்ன பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கொண்டிருக்கிறாரு. ஸோ என்ன கேட்குற கேட்போம் நம்ம.
ஆறுமுகம் திருப்புகழ்.
ஆறுமுகம் திருப்புகழ். ஸோ திருப்புகழ் பாட போறாரு. முருகர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இஷ்டமான கடவுள் தான். ஸோ முருகர் என்ன பாட்டை பாட போறாருன்னு கேட்போம்.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமையில் வாகன குகா சரவணாயனது ஈசையன மானமுனது என்று ஓதும் ஏழை கல்வியா குலம் இதேதன வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீருபடு மாழை பொறுமேனியவ வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தமோடனது தீவினை எல்லாம் அழிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுணன் ஆவியுனுன் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே பழனி தம்பிரானே முருக தம்பிரானே.
ஆஹா, இதை விட என்ன வேணும், முருகரே வந்து இறங்கி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த கிச்சன்ல, விக்னேஷ் கிச்சன்ல உங்களுடைய திருப்புகழ் பாட்டு கேட்டது போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகரே டேரக்ட்ல வந்து அருள் புரிஞ்ச மாதிரி இருக்கு. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். என் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
அப்போ பார்ப்போம். பாய்.